ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்திய அணி பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப பரிதாபமான ஒரு நிலமையில வந்து இருக்காங்க. இந்தியா ஜெயிப்பதற்கான வாய்ப்பு கொஞ்சம் கூட வந்து கிடையாது. அந்த மாதிரி சூழலில் virat kohli செஞ்ச ஒரு விஷயத்தினால பார்த்தீங்கன்னா கௌதம் GAMBHIR வந்து பயங்கரமாக வந்து கடுப்பாகி அவரை முதல்ல உள்ளே வர சொல்லுங்கள் அப்படிங்கிற மாதிரி வந்து டென்ஷனில் வந்து கத்திருக்காரு. அந்த அளவுக்கு பார்த்திங்க அப்படின்னா டென்ஷன் ஆகிருக்காரு. ஏன்னா வந்து அவர் செஞ்ச விஷயம் அந்த மாதிரி வந்து இருந்திருக்கும். இந்தியாவுக்கும் ஆஸ்திரேலியா அணிக்கும் இடையான மூணாவது டெஸ்ட் மேட்ச்சு ஃபஸ்ட் இன்னிங்ஸில் நமக்கு வந்து மழை வந்து அப்பப்போ நமக்கு வந்து டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டே வந்திருக்கு. முதல் நாள்லையும் மழை வந்துச்சு. அப்போ அந்த மாதிரி சமயத்தில் கொஞ்சம் விழிப்பாக இருந்து rohit sharma வந்து டாஸ் ஜெயிச்சு பேட்டிங் செலக்ட் பண்ணாமல் பவுலிங் செலக்ட் பண்ணார். முதல் நாளில் ஆஸ்திரேலியா இருபத்தி எட்டு ரன் அடித்தாங்க. அதுக்கப்புறம் மேட்ச் வந்து நடக்கலை, ஸ்டெம்ப்ஸ் வந்து அறிவிச்சிட்டாங்க. ரெண்டாவது நாளில் பார்த்தீங்க அப்படின்னா ஆஸ்திரேலியா வந்து முழுக்க கண்ட்ரோலுக்கு வந்து கொண்டு வந்தாங்க. அதிரடியாக ஆடி நானூறு ரன்களுக்கு மேலே வந்து குவிச்சாங்க. நானூற்றி நாற்பத்தி அஞ்சு ரன்கள் வந்து சேர்த்திருப்பாங்க. ரெண்டு வீரர்கள் பார்த்தீங்க அப்படின்னா வந்து செஞ்சுரி அடித்து வந்து அசத்திருக்காங்க. அதில் வந்து ஸ்டீவன் ஸ்மித் வந்து நூற்றி ஒரு ரன்னும் ட்ரேவிஸ் ஹெட்டு பார்த்தீங்க அப்படின்னா நூற்றி ஐம்பத்தி ரெண்டு ரன்னும் வந்து சேர்த்திருப்பாங்க. கம்மின்ஸ் வந்து கடைசி வரைக்குமே வந்து ஆடட்டும், டிக்ளர்லாம் வந்து பண்ண வேணாம் அப்படிங்கிற மாதிரி வந்து முடிவு எடுத்துட்டார். அதனால் வந்து கடைசி விக்கெட்டை அலெக்ஸ் கேரி தான் அவுட் ஆயிருப்பார். அவர் எழுபது ரனில் வந்து அவுட் ஆயிருப்பார். அவர் நானூறுக்கு மேலே ஸ்கோர் போனப்போ கூட கம்மின்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா டிக்ளேர் பண்ணலாங்கிற ஒரு முடிவுக்கு வந்து வரலை. பரவாயில்ல ஆடட்டும், ஆல் அவுட் ஆகட்டும் அப்படிங்கிற மாதிரி வந்து விட்டுட்டார். இப்போ அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம இந்திய அணி ஃபஸ்ட் இன்னிங்ஸில் படு மோசமாக வந்து சொதப்பியிருக்காங்க. சொற்ப ரன்களுக்கு வந்து அனைத்து பேருமே பார்த்தீங்கன்னா ஆட்டம் இழந்திருக்காங்க. எஸ்எஸ்வி jaiswal வந்து இவரை கடுமையாக எல்லாரும் விமர்சனம் பண்ணுறாங்க. ஒன்லி வாய்ஸ் அவடால் தான் ஸ்டார்க்கு தேவையில்லாமல் வம்புழுத்து இப்போ அடுத்தடுத்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சொதப்பலாக ஆடிட்டு இருக்காரு அப்படின்னு இவர் மேலே விமர்சனம் உண்டாயிருக்கு. ரெண்டாவது பந்தில் இவர் வந்து அவுட் ஆயிருப்பார். நாலு ரனில் முதல் பந்தில் ஃபோரு, அடுத்த பந்தில் பார்த்தீங்கன்னா இவர் வந்து ஸ்டார்க் ஓவரில் அவுட் ஆயிருக்காரு. அடுத்து வந்து சுப்மன் கில் வந்து ஒரு ரனுக்கு வந்து அவுட் ஆயிருப்பார். virat kohli வந்து பதினாறு பால் பிடிச்சி மூணு ரனுக்கு வந்து அவுட் ஆயிருக்காரு. ரிஷப் பண்டுக்கும் இந்த தொடர் வந்து பெருசாக வந்து கை கொடுக்கல அப்படின்னு தான் வந்து சொல்லணும். நியூசிலாந்து தொடரில் கூட ரிஷப் பண்ட் வந்து ஓரளவுக்கு வந்து சுமாராக வந்து பர்ஃபார்ம் பண்ணார். ஆனால் இந்த ஆஸ்திரேலியா தொடரில் ரிஷப் பண்ட் வந்து படு மோசமாக வந்து சொதப்பி வந்துட்டு இருக்காரு. பன்னெண்டு பால் பிடிச்சி ஒன்பது ரனில் வந்து அவுட் ஆயிருப்பார். ஆஸ்திரேலியா அணியை பொறுத்த வரைக்கும் அவங்கக்கிட்ட இருக்க பெரிய ப்ளஸ் என்ன அப்படின்னா எல்லாருமே வந்து விக்கெட் எடுப்பாங்க. இப்போ வந்து மிச்சல் ஸ்டார்க் வந்து ரெண்டு விக்கெட் எடுத்தார், ஹெசல்வுட் ஒரு விக்கெட் எடுத்திருக்காரு, கம்மின்ஸ் வந்து ஒரு விக்கெட் வந்து எடுத்திருக்காரு. இந்த மாதிரி வேகப்பந்து வீச்சாளர்கள் எல்லாருமே வந்து கான்ட்ரிபியூட் பண்ணுறதுனால தான் ஆஸ்திரேலியா தொடர்ந்து வந்து நல்லா டாப்பில் வந்து இருக்காங்க. இப்போ இதில் வந்து virat kohli out ஆன விதம் தான் எல்லாருமே வந்து கடுப்பாக்கியிருக்கு. ஏன்னா வந்து கண்டினியூஸாக வந்து ஒரு நாலஞ்சு இன்னிங்ஸாகவே வந்து virat kohli எப்படி அவுட் ஆவார்னா ஆஃப் சைடில் வந்து பால் வந்து போகும். அந்த பாலை பேசாமல் விட்டுட்டு அவர் பாட்டுக்கு நிற்கலாம். ஆனால் அந்த பாலை போயிட்டு அடிக்க ட்ரை பண்ணுவார். அந்த மாதிரி வந்து கீப்பர்கிட்ட கேட்ச் கொடுத்து அவுட் ஆகுறது, ஸ்லிப்பில் நிற்கிற ஃபீல்டர்கிட்ட கேட்ச் கொடுத்து அவுட் ஆகுறது, இதே மாதிரி ஒரு விஷயத்தை தான் virat kohli தொடர்ந்து வந்து பண்ணிட்டு இருக்காரு. இந்த முறையும் அதே தான் பண்ணியிருக்காரு. virat kohli வீக்னஸ் என்ன அப்படிங்கிறத ஆஸ்திரேலிய வீரர்கள் நல்லா தெரிஞ்சு வச்சிருக்காங்க. அதுக்கேற்ற மாதிரி வந்து பால் போடுறாங்க, அதுக்கேற்ற மாதிரி ஃபீல்ட் செட்டும் வந்து வச்சிருக்காங்க. ரொம்ப அசால்ட்டாக வந்து virat kohli வந்து அவுட் ஆக்கிடுறாங்க. அப்போ வந்து virat kohli இந்த மாதிரி மூணு ரன்னுக்கு அவுட் ஆன உடனே GAMBHIR வந்து அவர் மேலே காண்டில் இருந்தார். ட்ரெஸ்ஸிங் ரூமில் ரெண்டு பேருக்கும் இடையே வந்து வாக்குவாதம் வந்து நடந்திருக்கும். இப்போ அதை தாண்டி பார்த்தீங்க அப்படின்னா நம்ம virat kohli போயிட்டு ஹர்பஜன் சிங்கோட சேர்ந்து பார்த்தீங்க அப்படின்னா டான்ஸ்லாம் வந்து போட்டிருப்பார். ஏன்னா வந்து மழை வந்து குறுக்கிட்ட காரணத்தினால மேட்ச் வந்து நடக்கலை. அப்போ வந்து பாஜி பார்த்தீங்க அப்படின்னா மேட்ச் பற்றி அந்த பிச்சை பற்றிலாம் வந்து பேசிகிட்டு இருந்திருப்பார். அவர் கூட போயிட்டு வந்து virat kohli வந்து எதுவுமே நடக்காத மாதிரி நம்ம இந்தியாவுடைய கை தான் வந்து ஓங்கி இருக்கிற மாதிரி நம்ம வந்து ஃபஸ்ட் இன்னிங்ஸில் அபாரமாக வந்து ரன்கள் சேர்த்த மாதிரி வந்து அவர் பாட்டுக்கு ஜாலியாக வந்து என்ஜாய் பண்ணிட்டு இருந்திருப்பார். அந்த சமயம் தான் வந்து GAMBHIR வந்து வெளில வந்து காண்டாகி வந்து அவரை உள்ளே வர சொல்லுங்க அப்படிங்கிற மாதிரி வந்து கடுப்பு கடுப்பில் வந்து கத்திருப்பார். அவருக்கு வந்து ஹர்பஜனையும் பிடிக்காது, virat kohli ஆரம்பத்தில் பிடிக்காது. இப்போ ஏதோ ரெண்டு பேருக்குள்ள நட்பாக போயிட்டு இருந்துச்சு. இப்போ KOHLI வந்து தொடர்ந்து சொதப்புறதுனால GAMBHIR வந்து கோவத்தோட உச்சக்கட்டத்துக்கே வந்து போயிட்டாரு. நன்றி.